மும்பையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் தேசியமயமாக்கப்பட்ட யூனியன் வங்கியில் அனைவருக்கும் வங்கி சேவை மற்றும் கடன் வழங்கும் முகாம் திங்கட்கிழமை மாலை 4 மணி அளவில் ரிசா மஹால் வெட்டுவாங்கேணியில் நடைபெற்றது. மத்திய நிதி சேவை துறை வழிகாட்டுதலின்படி நாடு முழுவதும் ஜூலை 1 முதல் செப்டம்பர் 30 வரை இம்முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இவ்விழாவில் யூனியன் வங்கியின் மண்டல துணை பொது மேலாளர் திரு ஆர் தேவராஜ், பிராந்திய தலைவர் திரு எஸ் ஜெயராஜ், ரிசர்வ் வங்கி சென்னை அலுவலக உதவி பொது மேலாளர் திரு பேரரசு நிருதன் மற்றும் சென்னை மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு சோமேஷ் சரவணா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவின் பொழுது பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா, ஜீவன் ஜோதி யோஜனா மற்றும் அடல் ஓய்வூதிய திட்டங்களின் பயன்கள் மற்றும் முக்கிய அம்சங்கள் குறித்து விளக்கமாக கூறப்பட்டது. மேலும் KYC மறுபதிவு செய்தல், டிஜிட்டல் மோசடி தடுப்பு மற்றும் கோரப்படாத வைப்பு தொகை குறித்த விழிப்புணர்வு பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. சென்னை, நீலாங்கரை, பாலவாக்கம், சோழிங்கநல்லூர், பெருங்குடி, மேடவாக்கம் மற்றும் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
இது வந்து அன்ஆர்கனைஸ் செக்டர், ஒரு அன்ஆர்கனைஸ்டு வே. இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்க மக்களுக்கெல்லாம் எப்படி லோன் தரலாம்னு சொல்லி Government of India, Minister of Finance, Department of Finance Secretary கீழே வந்து அவங்க ஆலோசனை பேரில் டைரெக்டாக வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கண்ட்ரோலில் how to help for this sector.
மேலும் பல்வேறு வகையான மகளிர் குழுக்கள் இதில் கலந்து கொண்டு தாங்கள் தயாரித்த பொருட்களை பார்வைக்கு வைத்திருந்தனர். இவ்விழாவின் ஒரு பகுதியாக சுய உதவி குழுக்கள் மற்றும் சுயதொழில் முனைவோர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் சுமார் 5 கோடி ரூபாய் அளவிற்கு கடன் வழங்கப்பட்டது. இவ்விழாவின் நிறைவாக யூனியன் வங்கியின் உதவி பொது மேலாளர் திரு ரங்கநாதன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
பேர்கிட்ட சொன்னீங்கன்னா தான் இதோட கேம்பெயினோட சக்ஸஸ் ஆகும். இந்த விழாக்கு சிறப்பித்ததற்காக எங்கள் மண்டல துணை மேலாளர் தேவராஜ் சார் அவர்கள், பிராந்திய மேலாளர் தேவராஜ் சார் அவர்கள், ஆர்பிஐலேருந்து ஏஜிஎம் சார் பேரரசு சார் அவர்கள், லீட் பேங்க் சரவணன் சார் அவர்கள், நால்வருக்கும் மிகவும் எங்கள் ஆர்ஓ சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும்.